அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கியா, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
கூட அவ்வளவுதான். ஏன்னு பார்த்தா அந்த எலும்பு கிலும்பெல்லாம் அப்படியே இத்து போய் கிடக்கும். அந்த புள்ளியை சாப்பிட்டு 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 எலும்புல சாப்பிட்டு சாப்பிட்டு சீரியல் உட்காந்து பார்த்து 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 எல்லாம் போய். எத்தனை பேர் ஃபீல் பண்ணிருக்காங்க? இமோஷன் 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 ஆயிடும். இந்த சீரியலை பார்த்து பார்த்து பண்ண மாமியார் நெகட்டிவ் ஆவாங்களா, மருமகள் நெகட்டிவ் ஆவாங்களா, எல்லாம் அதான் கதை. மாமியார் கதை, மருமக கதை எல்லாம் பார்த்து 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 இதே ஒரு சரிங்களா? சரி, என்ன கொஸ்டின்? என்ன கேள்வி? என்ன சார்? மூட்டு வலி எல்லாத்துக்கும் இருக்குது சார். இந்தியால தமிழ் எல்லாத்துக்கும் இருக்கும் மூட்டு வலி. ஏன் ஏன் இருக்கு? சக்கரை சாப்பிட மேடம். ஏன் சக்கரை நோய்? காலத்துல பொங்கல், இல்ல இட்லி, இல்ல இது என்ன பண்றீங்க, தோசை, எல்லாமே சோறு வாங்கிங்க. மக பகல சோறு என்ன ஆகும் கடைசியில? பருப்பு என்ன ஆகும்? அளவுக்கு சுகர் சாப்பிடுறீங்க நீங்களா? சுகர் சக்கரை இல்ல, நான் வெள்ளம் சாப்பிடுறேன், எல்லாம் ஒண்ணுதான். நீங்களே உங்களை ஏமாத்தி கருப்பட்டி சாப்பிடுறேன், எல்லாம் சுகர் தான். நீங்களே உங்க ஏமாத்தி நல்லா தின்னுட்டு இருக்கீங்க. Understand sir? என்ன சார், யார் ஏமாத்திக்கிறா? நீங்களே உங்களை ஏமாத்திக்கிறீங்க. நான் நான் சீனி சாப்பிடல, நான் வந்து வெல்லம் சாப்பிடுறேன், நான் கருப்பட்டி சாப்பிடுறேன், எல்லாம் என்ன மேடம் என்ன இருக்கலாம்? சுகர், நாட்டு சக்கரை, எல்லாம் சுகர் தான். நீங்களே உங்களை ஏமா நல்லா தின்னுட்டு இருக்கீங்க. எங்க போவோம்? காலகாலத்துல இன்னைக்கு என்ன பண்றீங்க? இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் காலகாலத்துல ஹோட்டல்ல என்ன கொடுத்தா? குலாப் ஜாமுன். காலகாலம் சாப்பிடுற ஜாமுன் சார் அதெல்லாம். சொல்லுங்க மேடம். காலங்காலத்துல குலாப் என்ன மேடம்? உங்களுக்கு போய் பாத்தீங்களா? நீங்க நீங்க போய் பாத்தீங்களா மேடம்? நான் உலகம் பூரா கிளாஸ் கொடுக்குறேன். ஆ மேடம், நல்ல வாழையில தின்னுங்க மேடம், சரியா போச்சு மேடம். நான் சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். நாங்க சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அதான் வந்து உங்க வியாதி நல்லா இருக்க போகுது. நார்த் நீங்க போயிருக்கீங்களா மேடம்? நீங்க கிளாஸ் கொடுத்தீங்க நார்த் இந்தியால. நான் இது மட்டும் தமிழ்நாடு போலாம், உலக பூரா கிளாஸ் கொடுக்கலாம் மேடம். அகமதாபாத், குஜராத், பரோடா, டெல்லி, ஹைதராபாத், எனக்கு எல்லாம் தெரியும் மேடம். என்ன ஊர் இந்தியா பூரா என்ன நான் சாப்பிட எல்லாம் தெரியும் மேடம். I know. காலம் காத்தால ஹோட்டல் குலாப் ஜாமுனுக்கு என்ன வேலை?
நான் கேட்கிற கேள்வி மேடம், தமிழ் சாப்பாடு மேடம், இது வடநாடு சாப்பாடு ஏன் அதை வச்சிருக்காங்க? அந்த ரெண்டு பையன் எங்க அந்த பையன் ரெண்டு இருக்கான். சாப்பிட காலத்துல ம் விவசாயி மேடம், விவசாயி சாப்பிடணும். விவசாயி ஏன் மேடம் ஏன் சொல்றோம்? அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், அவன் மண்ணு தோண்டலாம், நடக்கலாம், ஆறு கிலோமீட்டர் நடக்கலாம், வெயில வெயில வேலை செய்யலாம். நீங்க என்ன மேடம் பண்றீங்க சொல்லுங்க மேடம், என்ன பண்றீங்க? அப்படியே வேலை செய்யறீங்களா? மூணு ஹவர் சீரியல் உட்காந்துருவீங்க, அப்புறம் துணி கூட துவைக்க மாட்டீங்க. துணி துவைக்க மேடம் சும்மிட்டு ஒரு ஒரு அம்மையாவது அரைக்கிறீங்களா மேடம்? சட்டையாவது புளியறீங்களா? அதாவது இப்ப தூக்கி மேல காய வைக்கிறீங்களா மேடம் சட்டைங்க?
கை நிமிரு சார்.
அது கூட இல்ல.
கை
கை இது மேல போகுது, எல்லாத்துக்கும் கை இது மேல போகுது, இங்கதான் இதுதான், அதுக்கு மேல போகவே போகாது கை. ஆட்டுக்கால புடிச்சிங்களா மாதிரி எப்ப மேடம் கடைசி ஆட்டுக்கால புடிச்சிங்க சொல்லுங்க மேடம்.
ஆட்கள் இருக்குதா சார்?
அதெல்லாம் ஆரம்பிங்க, சாப்பிடுங்க.
சார் ஆட்கள் தான் என்ன சார்? ஆட்கள் தான் என்ன?
ஆட்டுக்காலா சார்? நாங்க ஏந்திரமே பாய்ச்சிருக்கோம் சார். தீவல் தீவல் ஏந்திரம் போட்டு எல்லாம் ஏந்திரம் பண்ணுவோம் சார் அந்த காலத்துல. இப்ப யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கா? எல்லாம் போச்சு. ஆனா சாப்பாடு மட்டும் நல்லா மேல ஏறிட்டு இருக்கு. சாப்பாடு அந்த காலத்துல சார் சாப்பாடு கம்மியா இருக்கும், கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. இப்ப வேலை போச்சு, சாப்பாடு கூடியாச்சு மேடம். அதான் வியாதி. இது எப்ப நிப்பாட்ட போறீங்க? அது நிப்பாட்டினா எல்லாமே ஆரோக்கியம். Yes sir. குரு எஸ். அதாவது சார், அதாவது இப்ப எல்லாம் கோயம்புத்தூர் போறீங்க சார். எங்க போறீங்க? கோயம்புத்தூர். ஏன் கோயம்புத்தூர் போறீங்க? ஆஷா யோகாவுக்கு போறீங்க.
ஈஷா யோகா. Oh sorry sorry.
எங்க போறீங்க சார்?
Asha Yoga.
அந்த ஆஷா யோகாவோட எண்ணம் என்ன? அவங்க என்ன என்ன சார்? என்கிட்ட வரணும், என்னை ஃபாலோ பண்ணணும், எனக்கு துட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு தாட்ஸ் வரும். என்ன வரும் சார்? ஒரு தாட்ஸ் வரும். இங்க வரும், இங்க வரும். வரும்போது சார் உங்க ஆத்மா ஏத்துக்காது. உங்க ஆத்மா ஏத்துக்காம வந்து வலிக்கும். இங்க வலிக்கும், இங்க வலிக்கும். அதான் பேரு ஒயிட் மேஜிக். சில பேருக்கு வலியே தெரியாது, நல்லா மாட்டிக்கணும், உள்ளே உட்கார பட்டா அடிச்சிருவாங்க, சட்டையை மாத்திடுவாங்க, எல்லா படத்தை வீட்டுல போடுவாங்க. இதுதான் ஒயிட் மேஜிக். அவன் மாட்டிக்கிறான். மாட்டிக்காத சார் உள்ளே போக கூடாது. உங்க ஆத்மா வந்து ஒரு மைண்ட் சொல்லுவாங்க, போகணும் அங்க போகணும் அங்க போகணும். அதே மாதிரி முடிச்சுட்டு நீங்க பெங்களூர் போவீங்க, அங்க ரெண்டு மூணு குருமா இருக்காங்க, அங்கேயும் போவோம்னு சொல்லிட்டு அங்க போய் மாட்டேன். ரெண்டாவது பாடம், மூணாவது பாடம், நாலாவது பாடம், எல்லாம் ஒண்ணுதான்.
No no no, அதான் ஒயிட் மேன். என்ன சார்? அதான் ஒயிட் மேன். இது எது எங்க எல்லாரும் ஒயிட். நான் ஏழு சொன்னா ஏழு குரு உட்காந்துட்டேன், ஐம்பது ஒண்ணு ஐம்பது குரு உட்காந்துட்டேன். அவ்வளவுதான் சார். ரொம்ப ஈஸியா போகலாம் சார். இந்த கார்டு இது படிச்சாலே எல்லாம் போயிடும். ஆனா இந்த கார்டை காசு கொடுக்கணும் சார். இது ஒரு ஆயிரம் ரூபாய் சார். எல்லாமே ஃப்ரீ. இது மட்டும் ஆயிரம் ரூபாய். காசு இல்லை சார். ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டீங்களா? ஆனா வழியோட இருப்பீங்க. என்ன வேணா வழியோட இருப்பாங்க. ஆனா ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. பத்து வருஷம் எங்க இந்த அம்மா? பத்து வருஷம் பத்து வருஷம் வலி எங்க அந்த அம்மா? ரொம்ப வலியோட அதான் அந்த அம்மா. மேடம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்களா இதுக்கு? மேடம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்களா? கஷ்டமா இது ஆயிரம் ரூபாய் பூஜை கொடுப்பீங்களா மேடம்? ஆயிரம் ரூபாய் பூஜை கொடுப்பாங்களா மேடம்? எத்தனை பூஜை பண்ணிருப்பாங்க சார்? ஆயிரம் ரூபாய் ஒரு பூஜை கொடுப்பீங்களா மேடம்? நான் தாராளமா கொடுப்பேன். ஆனா அந்த காட்டுக்கு அந்த பத்து முப்பது வருஷம் வலிய போட்டு ஆயிரம் ரூபாய் வாயில கொடுக்குறேன்னு அது வரலையே சார். நான் என்ன சார் பண்றது? இதானே பிரச்சனை மக்களுக்கு இருக்கு. உக்காருங்க. எத்தனை பேர் எவ்வளவு பூஜை காசு கொடுக்குறீங்க சார்? அந்த பூஜைக்கு ஒரு பலி போச்ச மேடம். இந்த பலிக்கு எவ்வளவு பூஜை பண்ணிருப்பீங்க மேடம்? சொல்லுங்க. எத்தனை பேர் போய் பண்ணிருப்பீங்க தலைவலிக்கு? சொல்லுங்க மேடம். இந்த முப்பது வருஷமா மேடம், இருபது வருஷமா இந்த வலி எத்தனை பேர் எத்தனை கோயில வேண்டிருப்பீங்க? கோயில வேண்டவே இல்லை. வலி போன கோயில் வேண்டவே இல்லையா மேடம்? எனக்கு தெரியாது மேடம். அதாவது மேடம், நான் வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ் வந்து உங்க மைண்டுக்கு உங்க ஆத்மா. இந்த கிளாஸ் யாருக்கு மேடம்? உங்க ஆத்மா. யாரு மைண்டோட உட்காருங்களா கிளம்புங்க. I no problem. இல்ல சார், உங்க மைண்ட் ஒன்னா கிளம்புங்க. என்ன அந்த காலத்துல பேசுறாங்க, கிளம்புங்க. I no problem. எங்களுக்கு சாப்பாடு மிச்சம் சார். சார் சாப்பாடு பேர் கொடுக்கல, சாப்பாடு சாப்பாடு உங்க இல்ல சாப்பாடு பேர் கொடுமா இல்லையா? இல்ல கேட்கறேன் சார், சாப்பாடு பேர் கொடுமா கேட்கறேன். ஓ, சரி சார், இந்த பையனை எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பீங்க சார்? சொல்லுங்க சார். நீங்க ஒரு அப்பா, பாஞ்சு வயசுல இருந்து அவங்க தலைவலி எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பீங்க? பேசணும். ஆ, இது அவர் தலைவலி, இது பிசிக்கல் பெயின். இது என்ன சார்? இது பிசிக்கல். என்னடா பையன் தலைவலியோ, நீங்களும் நிம்மதியா இருக்க முடியாது, என்னடா இந்த வயசு தலைவலி எவ்வளவு நெஞ்ச வலியே வந்தது. அவன் சொல்றான், அப்பா சொல்றான், அப்பா சொல்றது அப்பா என்ன செய்ய முடியும், அம்மா என்ன செய்ய முடியும்? நீங்க அம்மா அப்பா சார், அந்த பையன் யார்கிட்ட போவான்? அம்மா தான் போவான். உண்மையில சார் நீங்க கூட நீங்க தான் போய் பையன் தலைவலி தலைவலி நீ வேலை முன்னுக்கு முன்னே இவ்வளவு தலைவலி எத்தனை பேர் கேட்டுருவீங்க? பையன் தலைவலி என்ன இருக்காங்க எத்தனை பேர் கேட்டுருவீங்க சார்? இன்னைக்கு சட்டை ஒரு ரெண்டே நிமிஷம் நல்லா கிடையாது. நான் தொடக்கூட இல்லை. இதுதான் அந்த கார்டு. இந்த கார்டு உங்களுக்கு சார் கொஞ்சம் discount five hundred rupees முடியுமா? காசு you discount first customer இருக்கா இல்லையா சார்? ஒரு ஆயிரம் ரூபாய். He's a good man, you want to buy it. ஆனா நம்மால முடியலையே. இல்லைன்னு சொல்லுங்க மேடம், பைசா நான் ஃப்ரீயா கொடுக்குறேன் மேடம் உங்களுக்கு. இல்லைன்னு வாயில வர முடியல சார், ஆசை இல்லை, காசு இல்லை சார், அந்த மாதிரி கேட்டாங்கல்ல. எத்தனை பூஜை பண்ணிருப்பீங்க மேடம்? ப்ளீஸ் ரிமெம்பர், அவ்வளோ பூஜை போடுறது எல்லாம் காசு காசு காசு. ஒன்னு ரெண்டு பூஜை இல்லை மேடம். ஒரு ஆயிரம் வீட்டுக்கு வந்தாலும் எவ்வளவு கேட்பான்? ஆயிரம் ரூபாய். சும்மா வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் பூஜை பண்ணிட்டே போறது. அது உங்களுக்கு இன்னும் புரியாது, போயிடுவான். சரி தம்பி, புரியாத. ஆ?